ஹாய் மக்களே, welcome to swap street. இன்றைக்கி நாம் ஒரு மீன் குழம்பு, அதாவது மத்தி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு சட்டி நான் வச்சுருக்கேன். சட்டியில் வச்சா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க, அதனால் நான் சட்டி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட சட்டி இல்லைன்னா கடாயே வச்சுக்கோங்க. இவ்வளோ நாள் நான் கடாய் பாத்திரத்தை தான் செஞ்சிட்ருக்கேன். அதுதான் எனக்கு கம்ஃபர்ட்டும் சரி, டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை, அதுதான் உண்மை. சட்டியில் வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க, பட் சீரியஸ்லி அது ஒன்றும் பெருசாக ஒன்றும் டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணல. நீங்கள் அந்த மாதிரி யாருன்னா ஃபீல் பண்ணிங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஒன்று, பாத்திரம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு, சமைக்கும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கு, பட் கேர்ஃபுல்லாக சமைக்கணும், இதெல்லாமே இருக்குது. இப்போ நம்ம வந்து கடாயில், அதாவது இந்த மண் சட்டி பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா எண்ணெய் போட்டிருக்கோம். ஒரு 150 கிராம்லேருந்து 200 கிராம் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா கடுகு அண்ட் வெந்தயம் அண்ட் அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து சீரகம் போட்டு தாளிச்சிருக்கோம். இது கூடவே ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டிருக்கேன். அண்ட் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வெங்காயம் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட வடகம் இல்லாதவங்க இந்த மாதிரி ஒரு தாளிப்பு கொடுங்க, வடகம் டேஸ்ட்லேயே அப்படியே இருக்கும். ஸோ அதனால தான் நான் கடுகு சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வந்து ப்ரௌன் ஆகி கடுகெல்லாம் பொரிஞ்சு நல்லா வரட்டும், நம்ம வெயிட் பண்ணுவோம். அண்ட் அதே மாதிரி மண் சட்டி பாத்திரத்தில் யூஸ் பண்ணால் வந்து டேஸ்ட்டு வந்து ஆஹா ஓஹோன்றாங்க. எனக்கு பெருசாக வந்து அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கல. பாத்திரம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது, பார்க்கும்போது அழகாக இருக்குது, டிஸ்பிளேக்கு ரொம்ப அழகாக இருக்குது, அண்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குது. இவ்வளோ தான் என்னோடய வியூ. நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண அளவுக்கு அவ்வளோதான். பட் சட்டியில் வச்சா டேஸ்ட்டாக இருக்கும், செமையாக இருக்கும், இதெல்லாம் வந்து தெரியல, நம்ம சமைக்கிறத பொறுத்து தான். அதனால் உங்கள்கிட்ட என்ன பாத்திரம் இருக்கோ அந்த பாத்திரம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் வெங்காயம் நல்லா ஒரு பெரிய வெங்காயமாக ஒரு 3 வெங்காயம் கிட்டே எடுத்திருக்கேன். 10 பல் பூண்டு கிட்டே எடுத்து உரிச்சி நசுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வந்து கலரி கொடுத்துக்கலாம். அண்ட் இன்னொரு விஷயம் வந்து இந்த மண் பாத்திரத்தில் சமைக்கும் போது ஹீட் வந்து நல்லா வந்து ஹீட் கிடைக்கிது. அதாவது ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து சூடு கம்மியாக தான் இருக்குது. இப்போ பாருங்கள், வெங்காயம் போட்டோடனே சூடு அப்படியே இறங்கிடுச்சு. பட் நேரம் ஆக ஆக சூடு நல்லா வந்து கொடுக்க ஆரம்பிக்குது. அது ஒன்று. அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, உடஞ்சிரும். இப்போ நம்ம நல்ல சூட்டில் வந்து இப்போ நம்ம இதில் புளியை கரைச்சி ஊற்றணும்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து அது கிராக் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதாவது உடனே டெம்பரேச்சர் ஹைலேருந்து லோக்கு கொண்டு வந்தோம்னா அது வந்து கொஞ்சம் கிராக் ஆகிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆக்சுவலி எனக்கு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. இப்போ நம்ம வெங்காயம் போட்டு வதக்கிட்டோம், நல்லா ப்ரௌன் ஆகி வர வரைக்கும் வதக்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துருக்கோம். நான் நல்லா பெரிய 2 தக்காளி எடுத்திருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கி கொடுத்துருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அண்ட் மிளகாய் பொடி சேர்த்துக்க போகிறோம். காரம் கொஞ்சம் மீன் குழம்புக்கு நிறையவே இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுனால நான் ஒரு 4 ஸ்பூன் மிளகாய் பொடியை சேர்த்துக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா மிளகாவும் தனியாவும் சேர்த்து அரைச்ச பொடியை எடுக்கிறேன். நீங்கள் மிளகாவும் தனியாவும் தனித்தனியாக வச்சுருக்கீங்கன்னா இதில் 2 ஸ்பூன் அதில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டுத்தையுமே சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ ஒரு 4 ஸ்பூன் கிட்ட எடுக்கிறேன்.
அண்ட் இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் பொடி. இப்போது நான் அதை வந்து சிம் பண்ணிட்டேன். நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் உடனே புளியை கரைச்சி ஊற்றுனீங்கன்னா நிறைய பேர் வந்து கிராக் ஆகுதுன்னு சொல்கிறதுக்கு ஏன்னா ரொம்ப ஹை டெம்பரேச்சரில் வச்சுட்டு உடனே வந்து நம்ம அதில் சில்லுன்னு ஏதாவது போட்டோம்னா கண்டிப்பாக அது வந்து கிராக் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். ஸோ நான் இப்போ சிம் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே பார்த்தீங்கன்னா மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு சாட்டை பண்ணி கொடுக்க போகிறேன். கொஞ்சமாக அது வந்து அதோட டெம்பரேச்சர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ இந்த சூட்டுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மசாலா பொடியும் நல்லா வதங்கி நல்ல குழம்பு கலரும் கொடுக்கும். இப்போது இது சரியாக போச்சு. இப்போது வந்து நான் வந்து புளியை கரைச்சி ஊற்ற போகிறேன். புளியை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் புளியை நான் எடுத்திருக்கேன். நல்லா தண்ணி போட்டு கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து டைரெக்டாக கரைச்சி ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் மண், டஸ்ட்டு, கல் இதெல்லாம் மாதிரிலாம் இருக்கும். ஸோ நல்லா ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் புளி எடுத்திருக்கோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா புளி கம்மியாக ஊற்றி அரைச்சி ஊற்றி வைப்பாங்க. எனக்கு அந்த ஸ்டைல் வந்து பிடிக்காது. எனக்கு இந்த மாதிரி குழம்பு வந்து வச்சா தான் பிடிக்கும். அண்ட் நிறைய பேர் கூட்டி வைப்பாங்க. அதாவது வெறும் தாளிப்பை கொடுத்துட்டு இந்த புளியில் தண்ணி இருக்கு இல்லையா, அதில் வந்து மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, தக்காளி போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதில் ஊற்றி அந்த மாதிரி தாளிப்பாங்க. அப்படி கூட்டி வச்சாலும் நல்லாயிருக்கும். பட் இந்த மாதிரி வச்சு பாருங்கள், ஒரு 2 நாள் 3 நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அண்டு டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா இந்த மண் சட்டிக்கும் நம்ம கடாயில் செய்கிற, அதாவது அலுமினியம் கடாயோ இல்லை ஸ்டீல் கடாயோ இல்லை இண்டாலியமோ எதில் செய்கிறீங்களோ பெருசாக டிஃப்ரென்ஸ் ஒன்றும் கிடையாது. நல்லா எதில் நம்ம செய்கிறத பொறுத்து தான் அதோடய ப்ராசஸ், நம்ம எப்படி பண்ணுறோம், நம்ம கைப்பக்குவம் பொறுத்து தான் அதோட டேஸ்ட்டும் சரி. பெருசாக வந்து மண் சட்டியில் செஞ்சால் நல்லாயிருக்கும் ஆஹா ஓஹோன்றதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ நம்ம புளியை கரைச்சி ஊற்றிட்டு குழம்பு நல்லா கலந்து விட்டுருவோம். இது நல்லா கொதித்து வரணும். என்ன ஒன்று இதில் வந்து மண் சட்டியிலனா சூடு நல்லா தாங்கும், நல்லா நிறைய நேரம் சூடு இருக்கும். அதுதான் ஒன்று. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து வந்திருக்கு. நல்லா வந்து சுண்டி வரட்டும்னு அதுக்கப்புறம் நம்ம மீன் போட்டுக்கலாம். தண்ணியாக இருக்கும் போதே போட்டுட்டோம்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மீன் போடும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். ஸோ ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால மீன் குழம்புக்கு நான் வந்து கொஞ்சம் தண்ணி திக்காக ஆகட்டும்னு சொல்லி நான் மீன் போட போகிறேன். நான் இன்றைக்கி என்ன மீன் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மத்தி மீன் தான் எடுத்திருக்கேன். நல்லா வந்து தலையை கிள்ளிட்டு நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மத்தி மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா மீன் குழம்போடுமே இந்த மத்தி மீன் குழம்புக்கு அவ்வளோ ஒரு ருசி இருக்கும். அவ்வளோதான், உள்ளே நம்ம சேர்த்தாச்சு. இப்போ நான் பார்த்தீங்கன்னா கரண்டியை போட்டு நல்லா கலக்கி கொடுத்துருவேன். அவ்வளோதான். நம்ம இதை கலக்கிறதோட லாஸ்ட்டு, இதோட நம்ம கலக்கவே முடியாது, ஏன்னா மீன் உடஞ்சி போயிடும். ஸோ இப்போ நான் வந்து தீயை வந்து கொஞ்சம் திட்டமாக வச்சுருக்கேன். அவ்வளோதான். ஆஃப் தீயை திட்டமாக வச்சு நல்லா மேலே எண்ணெய் மிதந்து வர அளவுக்கு விட்டுட்டு கேஸை ஆஃப் பண்ணி விட்டுருவேன். இப்போது இந்த சூட்லேயே பார்த்திங்கன்னா அது கொதிச்சுக்கிட்டே தான் இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணேன்னா 2 நிமிஷம் கொதிக்க ஆரம்பித்த உடனே நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த சட்டியில் இருக்கிற சூட்லேயே பார்த்திங்கன்னா அந்த குழம்பு வந்து நல்லா கொதிச்சிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு 5-10 நிமிஷத்துக்கு அது அப்படியே தான் இருக்கும். அது வந்து அந்த சட்டியில் இருக்கிற சூட்டுனால குழம்பு வந்து கொதிச்சுட்டே தான் இருக்குது. பாருங்கள், நான் கேஸை ஆஃப் பண்ணிட்டேன். இருந்தாலுமே குழம்பு வந்து நார்மலாக கொதிக்கிற மாதிரியே கொதிச்சிட்ருக்கு. இது 5 நிமிஷம் கழித்து பார்த்தாலுமே குழம்பு ஸ்டில் கொதிச்சுட்டே தான் இருக்குது. அதனால் என்ன பண்ணேன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். மேலே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. மீன் குழம்பு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thanks for வாட்சிங். பை.